நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரக பொருளாதாரம். அந்த பாடத்தில் ஈஸியாக வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்ல போகிறேன். டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த பாடத்தை இவ்வளவு ஈஸியாக அதை முடிச்சிட்டோமா அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த பாடத்தை முழுசாக நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது எல்லாமே தெரிஞ்ச வரை தான். தெரியாத வரைக்கும் இப்போ ஷார்ட்கட் சொல்கிறேன். ஷார்ட்கட்டை ஃபஸ்ட்டு முடிச்சிருவோம். ஃபஸ்ட் எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊரக மக்களின் அதிக கடன் சுமைக்கான காரணங்கள் வறுமை தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆரம்பிக்கும். அதில் ஒரு புகழ்பெற்ற ஆங்கில எழுத்தாளர் என்ன சொல்லியிருப்பாருன்னா டார்லிங் அப்படிங்கிறது. நீங்கள் டார்லிங்னா ஒரு சினிமா படம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டார்லிங் ஒரு சினிமா படம், அது பேய் சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். அந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ரைட்டா? பேய் சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா டார்லிங்கிறவர் தான் அதை சொல்லியிருக்காரு. எப்படின்னா, ஒரு இந்திய உழவன், ஒரு உழவன் இந்திய உழவன் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இறந்து அவன் சந்திக்கும் கடனையே விட்டு செல்கின்றான். கடைசியில் இறந்த பின்னாடி கடனை விட்டு தான் செல்கிறார். அப்போ கடன்கிறது ஒரு வறுமைக்கான ஒரு முக்கிய காரணம், கடன் வாங்குறது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாரு? டார்லிங். அந்த இறந்து விடுகிறாருங்கிறனால தான் அந்த டார்லிங் பேய் படத்தை ஷார்ட்கட்டாக சொன்னேன். இன்னொன்னா, பொதுவாக நம்ம கடன் அப்படிங்கிறது அதிகமாக வாங்கக்கூடிய வயது இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் நம்ம கடன்கிறது. ஏன்னா லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் நமக்கு. அப்போ தான் அதிக விஷயங்கள் வந்து நடக்கும், கடன் நம்ம அதிகமாக வாங்க ஆரம்பிப்போம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அப்போ ஒரு கடனில் மூழ்கி கடனில் சாகுறதா இருந்தால் டார்லிங். எப்போ நம்ம கடன் பொதுவாக அதிகமாக வாங்க ஆரம்பிப்போம்? இருபத்தைந்து வயதுக்கு மேலே ஆரம்பிப்போம். இது இது ஒரு ஷார்ட்கட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்தது ஒரு புறம் கிராமம் கிராமம் வந்து காலியாகிக்கிட்டே இருக்குது, மறுபுறம் நகரம் வந்து நெரிசல் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு என்ன பிரச்சனை? கிராமம் காலியாகுது, நகரம் பிரச்சனை. அவர் எதாவது இதை இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னு சொல்லி சுமாசர் குறிப்பிடுகிறார். சும்மா இருக்க மாட்டாமல் இப்போ சிட்டிக்கு வந்தவங்க என்ன சொல்லுவாங்க? வில்லேஜ் தான்ப்பா அழகு அப்படின்னுவாங்க. வில்லேஜில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? சிட்டி தான்ப்பா அழகு. இது சும்மாவே இருக்கிறது இல்லை, எதையாவது ஒரு டைலாக் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அப்போ சும்மா சார் சும்மா ஏதாவது சொல்லுவான் அப்படிங்கிறதுக்கு தான் இவர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. ஒரு புறம் கிராமம் காலியாகிட்டு இருக்கு, மறுபுறம் நகரம் நெரிசல் ஆகிட்டு இருக்கு, இங்கிட்டு காலியாகிட்டு இருக்கு, அங்கிட்டு நெரிசல் ஆகிட்டு இருக்கு, இது என்னப்பா அது அப்படின்னு சும்மா எதையாவது பேசிட்டே இருப்பாங்க. தற்போதைய வளர்ச்சி வகை முறை அபாயகரமானது. இப்போ இருக்கிறது அபாயமானது, சும்மாவே இருக்க மாட்டாங்க, அபாயம் வந்துடும், உலகம் அழிஞ்சிரும், அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. அவரின் சிறியது அழகு என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். அப்ப சிறியது அழகு என்ற நூலின் ஆசிரியர் சுமாசர். என்னது? சுமாசர். சும்மா சின்ன விஷயமா இருக்கும், அழகா இருக்கும், அதை கூட சும்மா சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப சிறியது அழகுனா சுமாசர், ரைட்டாங்கப்பா? ஸோ அடுத்தது வறுமை. வறுமைங்கிறது பொதுவாக நம்ம எவ்வளோப்பா வறுமையில இருக்காங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு கோடி பேர் வறுமையில இருக்காங்க. இப்போ நீங்க வாழ்ற ஒரு தெரு எடுத்துக்காங்க, உங்க தெருவில் உங்க தெருவில் ரெண்டு தெரு கண்டிப்பா இருக்கும். எந்த ஊர் வேணாலும் இருக்கட்டும், போகிற வழி ஒன்று இருக்கும், ரிட்டர்ன் வர வழி கண்டிப்பாக ஒரு ஊர்னா இருக்கும். அப்போ போகிற வழியில் ரெண்டு கோடி பேர், அங்கிட்டு இங்கே ரெண்டு கோடி, அங்கிட்டு ரெண்டு கோடி, ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் ஏழையாகவும் வறுமை கோட்டு கீழேயும் இருக்காங்க. இருபத்தி ரெண்டு கோடி பேர் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு கணக்கின்படி. நமக்கு இது மறக்கவே மறக்காது. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுங்கிறது இன்னொரு டைம் வரும், இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுங்கிறது இன்னொரு டைம் வரும். இருபத்தி ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு கோடி. அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியாவில் அப்படி என்ன சார் எவ்வளோ கிராமம் சார் இருந்துரும் அப்படின்னா ஆறு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. மினிமம் ஆறு லட்சம் தான் ஆரம்பிக்கும். இந்த கிராமம்ங்கிற நம்பர் வந்தாலே ஆறுங்கிற நம்பர் ஆரம்பிச்சிடும். அதை நம்ம மெ மெயினாக வச்சுக்கணும். ஆறு லட்சம் ஒரு கிராமத்தை எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு கிராமத்தை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு நல்ல தரமாக ஒரு ஆறு லட்ச ரூபா இருந்தால் போதும் ஒரு மாதத்துக்கு சொல்கிறேன். மெயின்டெனன்ஸ் பண்ணி நல்ல இபியாக இருக்கட்டும், ரோடு எல்லாமே மெயின்டைன் பண்ணி ஒரு கிராமத்தை அழகாக்குறதுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா இருந்தால் போதும்னு மைண்ட் செட் பண்ணிக்காங்க. நீங்கள் ஒரு கவுன்சிலர் மாதிரி நினச்சிக்கணும். ஒரு சிக்ஸ் லேக் இருந்தால் போதும்ப்பா, இந்த ஏரியாவே டெவலப் பண்ணி விட்டுலாம். ஸோ அந்த மாதிரி ஆறு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு கிராமங்கள் இருக்குண்ணே இந்தியாவில். இப்போ நீங்கள் எப்பயும் மறக்க மாட்டீங்க, என்னப்பா உங்கள் கிராமத்தை டெவலப் பண்ண எவ்வளோ தேவை, ஒரு சிக்ஸ் லேக் இருந்தால் போதுங்க. ஆறு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு கிராமங்கள் உள்ளன. இது ஓகே. மக்கள் தொகையில் அறுபத்தெட்டு சதவீத மக்கள் ஊரகங்களில் வசிக்கிறாங்க. அறுபத்தெட்டு சதவீத மக்கள் ஊரகங்களில் வசிக்கிறாங்க. இது ஒன்று. இந்த லாஸ்ட்டில் இருக்கிற பாயிண்ட் பெருசாக விஷயம் இல்லை. ஆறு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு தான் விஷயமே. அடுத்தது அடுத்தது அந்த பியூஆர்ஏ அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தணும் அப்துல் கலாம். இது நம்ம ஸ்கூல் புக்கில் ஆல்ரெடி படிச்சிருப்போம், மறக்கவும் மாட்டோம். உண்மையாகவே அவருக்கு புறா வந்து ரொம்ப பிடிக்கும், ஏன்னா சமாதானத்துக்கான அறிகுறியில். ஸோ அந்த கூட அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இது ஊரக வளர்ச்சி வந்து கவனம் செலுத்துறதுனால என்னையா அப்படி பெரிய டெவலப் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதவள மேம்பாட்டு குறியீடு டெவலப் ஆகும், ஹெச்டிஐ, மகளிர் வல்லமை குறியீடு. ஏன்னா மகளிர்களுக்கெல்லாம் வந்து நிறைய பேருக்கு டேலண்ட் இருக்குது, அவங்கள கிராமத்தில் இருக்கிறவங்கள கொண்டு வரணும்னா அப்போ டபிள்யூஐ கண்டிப்பாக தேவை. பாலின வேறுபாட்டு குறியீடு ஜிடிஐ, அடுத்து இயல்தர குறியீடு வாழ்க்கை குறியீடு பிக்யூஎல்ஐ, அடுத்து ஜிஎன்ஹெச்ஐ உங்களுக்கு தெரியும் மகிழ்ச்சி குறியீடு. இது எல்லாத்தையுமே நல்லா டெவலப் பண்ணலாம். உலக அரங்கில் இந்தியாவோட நிலையை எடுத்து சொல்ல முடியும். அப்போ ஊரகம் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறாங்க. அடுத்தது அடுத்தது பாருங்க, அடுத்தது அடுத்து ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வறுமையில் உள்ள மக்கள் சதவீதம் எவ்வளோ பேருப்பா? அது ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தில் ஐம்பத்தி நாலு சதவீதமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி மொத்த வறுமை சதவீதம் முப்பத்தி மூணாக இருக்குது. இது ஒரு தோராயமான பதிவு தான். ஐம்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி மூணு. அப்போ வறுமை சதவீதம் இப்போ இந்தியாவில் குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நிறைய பேர் நம்ம பார்வைக்கு தோணும், நிறைய பேர் வறுமையில் இருக்காங்க சார், கண்டிப்பாக கூடியிருக்கோம். கிடையாது. அன்னைக்கு இருந்த வறுமை வேற. ஐந்தாண்டு திட்டம் என்னைக்கு தொடங்குச்சோ அன்னையிலேருந்தே வறுமை வந்து இருக்கு இருக்கு இருக்க என்ன ஆயிட்டு இருக்கு, குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு காலத்தில் காரை வேடிக்கை பார்த்துருப்போம், இன்னைக்கு காரில் போகிறோம். ஒரு காலத்தில் நடந்து போனோம், இன்னைக்கு பைக்கில் சைக்கிளில் போகிறோம். ரைட்டா? ஒரு காலத்தில் குடிசையிலே வாழ்ந்தாங்க, இன்னைக்கு வீடுகள் கட்டடங்கள் ஆயிடுச்சு. ஸோ வறுமை வந்து அதிகமாயிருக்கா குறைஞ்சிருக்கானா? குறைஞ்சிருக்கு. ஆனால் வறுமை முற்றிலும் ஒழியலை, எங்கேயோ ஒரு ஓரத்தில் இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும்னா முப்பத்தி மூணு சதவீதம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். அடுத்தது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அப்போ தான் ஒரு நலத்திட்டம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. நான் அடுத்து அதை சொல்லும்போது தெரியும். அப்போல்லாம் எண்பது சதவீதம் பேர் வறுமையில் இருந்திருக்காங்க. அப்போ நலத்திட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சு தான் அதெல்லாம் சரி பண்ணாங்க. புரியுதா உங்களுக்கு? வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பையும் நல்ல உடல் ரீதியான நல்ல உணவு, அந்த உடை இருப்பிட சொல்கிறோம்ல, அதை கொடுத்துட்டாலே வறுமை ஒழிஞ்சிரும். பட் அப்போல்லாம் அவ்வளோ சதவீதம் இருந்தது, இப்போ குறைச்சி கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எண்பது கோடி மக்கள் கிராமங்களில் வாழ்கிறாங்க. இருபத்தி ரெண்டு கோடி பேர் வறுமை கோட்டு கீழே வாழ்கிறாங்க. இப்போ கிராமத்தில் வாழ்கிறாங்கன்னா கிராமத்தில் வந்து வசதியானவங்களும் இருப்பாங்க, ஏழையும் இருப்பாங்க. வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களும் இருப்பாங்க, வறுமை வசதியானவங்களும் இருப்பாங்க. மொத்தம் எவ்வளோங்கிறாங்க, எண்பது கோடி பேர். அங்கேயும் இங்கேயும் கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. எண்பது கோடி பேர் வாழ்கிற இடத்துல நூற்றி இருபத்தோரு கோடி பேரில் எண்பது கோடி பேர் கிராமத்தில் இருக்காங்க. அந்த எண்பது கோடி பேரில் இருபத்தி ரெண்டு கோடி பேர் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. நாளைக்கு நீங்கள் ஒரு விஓ ஆகிட்டீங்க, நாளைக்கு ஒரு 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 முக்கியமான ஒரு இடத்துல போய் பேச போகிறீங்கன்னா ஒரு ஒரு அப்படி அழகாக பேசும்போது இருபத்தி ரெண்டு கோடி பேர் மக்கள் வறுமையில் இருக்காங்க, அவங்களுக்காக நம்ம உழைக்க வேண்டும் அப்படி பேசும்போது ஒரு பாயிண்ட் எடுத்து போட்டு பேசணும்னு வச்சுக்கோங்க, அது ஸ்டோரேஜ் ஆயிரும். அப்படி நீங்கள் நினச்சி இந்த இதை படிச்சிருந்தீங்கன்னா சூப்பராக அந்த பாயிண்ட் வந்து ஞாபகம் இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணணும்னு இல்லை. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, மக்களின் மக்கள் தொகையில் இருபத்தி ரெண்டு சதவீதம் இந்தியாவில் உள்ளனர். உலக ஏழை மக்களில் உலக அளவில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் தொகையில் இருபத்தி ரெண்டு சதவீதம் இந்தியாவில். அப்போ இருபத்தி ரெண்டு கோடி பேர், இருபத்தி ரெண்டு பேர். ஸோ இது கொஞ்சம் பார்த்துக்காங்க. அடுத்தது வந்துருச்சுப்பா ஒரு சூப்பர் ஷார்ட்கட்பா. வறுமை ஒழிப்பு திட்டங்கள் பொறுத்துக்களை கேட்பாங்க, எப்பயுமே கேட்பாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதை பார்க்கும்போது இப்போ இது புதுசாக அழகாக உங்களுக்கு ஒரு ஏற்கனவே சொன்ன ஷார்ட்கட் தான், பட் ஒரு சின்ன திருத்தத்தோட சொல்கிறேன். இன்னும் பாருங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக ஞாபகம் இருக்கும். இருபது அம்ச திட்டம் ரைட்டா. உங்களுக்கு இருபது அம்ச திட்டத்தை இனிமேல் இருபத்தஞ்சு அம்ச திட்டம்னு சொல்லிடலாம் போல. ஏன்னா நூறில் இருபத்தஞ்சு போச்சுன்னா எழுபத்தஞ்சு தானே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுங்க. இருபது அம்ச திட்டத்தை இனிமேல் அது அது உங்களை பொறுத்தளவு அது அது இப்போ படிக்கிறவங்கள்ட்ட சொல்லணும். அது இருபது அம்ச திட்டம்னு கேட்காம நீங்கள் யார்கிட்ட கொஸ்டின் கேளுங்க, இருபத்தஞ்சு அம்ச திட்டம் எந்த வருஷம்னு சொல்லுப்பான்னு கேளுங்க. நம்மளை சொல்லுவாங்க, ஏய் அது இருபது அம்ச திட்டம் தப்பாக சொல்கிற எப்பா, அது இருபத்தஞ்சு அம்ச திட்டம், எங்களை பொறுத்தளவுக்கு அதுதான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. அப்போ நூறில் இருபத்தஞ்சு போச்சுன்னா எழுபத்தி அஞ்சு நெருங்கி வந்துருச்சு உங்களுக்கு. அடுத்தது என்னென்னா, அடுத்தது ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். அந்த ஸ்டோரியில் இது எல்லாமே வந்துடும். இங்கே இயர் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, நம்ம தான் ஆர்டராக படிச்சுக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. என்ன ஸ்டோரினா, ஒரு ஊர் இருக்குது. இப்போ இங்கே எங்கே ஆரம்பிக்கணும்னா காலைல சாப்பாட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். வேலைக்கு உணவு திட்டம்னா காலைல ஏழு மணிக்கு சோறு, நைட்டு ஏழு மணிக்கு சோறுன்னு ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு க கதையில் வந்து இது எல்லா இயர் எல்லா இயருமே முடிஞ்சிடும். காலைல ஏழு மணிக்கெல்லாம் சோறை சாப்பிட்டுட்டு இளைஞர்களும் கிளம்புறாங்க, வயசானவங்க கிராமத்தில் குளத்து வேலைக்கெல்லாம் போவாங்கல்ல. இளைஞர்கள் வந்து ஏதாவது பயிற்சி பெற வெளி வெளி ஏரியாவுக்கு போவாங்க, காலேஜு ஸ்கூலு ட்ரைனிங்னு போவாங்க. கிராம மக்கள் வயசானவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா குளத்து வேலைக்கு போவாங்க. அப்போ வீட்டில் எல்லாரும் எத்தனை மணிக்கு சாப்பிட்றாங்க? ஏழு மணிக்கு சாப்பிட்டாங்க. வெளியேறி ஏழு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு மொத்தமாக ஒரு அரச மரத்தடியில் கூடுறாங்க. ஏன்னா வண்டியில் ஏறி போகணும்ல. அப்போ அதை கூடுறாங்க பார்த்தீங்களா, எழுபத்தி எட்டு. எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் என்னதுப்பா எழுபத்தெட்டு. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். எல்லாருமே ஒருங்கிணைச்சு கூடுறாங்க. கூடிட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இளைஞர்கள் முத கிளம்புறாங்க பஸ்ஸில். எழுபத்தொம்போது. ஏன்னா எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது போங்கப்பா, நீ போய் ட்ரை பண்ணு போ, சுய வேலைவாய்ப்பு பயிற்சிக்கு போங்க போங்க, டிப்ளமோ அது இதுன்னு எதையா படி போ அப்படின்னு சொல்லி ஊர இளைஞர்களை ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ அது என்னது எழுபத்தி ஒம்பது. அடுத்து நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வயசானவங்களாம் என்ன பண்ணுறாங்க, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அதுக்கு கிளம்புறாங்க எல்லாரும். எண்பது. அப்போ வயசு எண்பது வயசு இருக்கும் எல்லாருக்கும். எப்படி கேட்டாலும் அடிப்பீங்க, வயசு கேட்டாலும் எண்பதுன்னு அடிப்பீங்க. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் வேலைக்கு போகிறாங்க. அப்போ பாருங்க, ஏழு மணிக்கு சோறு, எட்டு மணிக்கு ஒன்று கூட்டினாங்க, எட்டு மணிக்கு ஒன்று கூடினாங்க. ஒம்பது மணிக்கு இளைஞர்கள் அங்கே ட்ரை பண்ண போயிட்டாங்க. ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சிக்கு போயிட்டாங்க. இங்கிட்டு தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு இங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அப்போ வேலை முடிஞ்சுச்சு. அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வேலைக்கு உணவு திட்டம் முடிஞ்சா. அடுத்தது நிலமற்றோர். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம்னா ரைட், எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ என்னன்னா மூணு வருஷம் மூணு வருஷம் மூணு வருஷம் ஒரு ஒரு சேஞ்சஸ் நடக்குது. என்ன சேஞ்சஸ் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலமற்றோர் வேலை திட்டம்னா மூணு வருஷம் எல்லாரும் வேலைக்கு போயிட்டு மூணு வருஷம் கழிச்சு வர்றாங்க. எல்லாரும் மூணு வருஷம் கழிச்சு வந்தோன்னா அவங்களுக்குலாம் நிலம் இல்லாதவங்களாம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு பேர் சத்தியம் பண்ணுறாங்க. சத்தியம் பண்ணி இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி சத்தியம் உறுதி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க. ஒரு மூணு பேர் வந்து சத்தியம் பண்ணி நிலமற்றோர்லாம் வாங்க அப்படிங்கிற போது ஒரு மூணு பேர் வராங்க, சத்தியம் பண்ணி நிலத்தை எடுத்துக்கிறாங்க. இது ஒரு இது எண்பத்தி மூணு இது எண்பத்தி மூணு. அடுத்து எண்பத்தாறு ஒன்று இருக்கும். நிலமற்றோர்னா எண்பத்தி மூணு. அடுத்து பாருங்கள், எண்பத்தாறை பார்த்துட்டு தான் இது வரணும். அடுத்து பாருங்கள், எண்பத்தாறு இந்திரா ஆவாஸ் யோஜனா. எண்பத்தி மூணுனா நிலமற்றோர் மூணு மூணு வருஷமாக இருக்கும். எண்பத்தி மூணு, எண்பத்தாறு, எண்பத்தொம்போது. எண்பத்தாறுனா இந்திரா ஆவாஸ் யோஜனா, இந்திரா ஆவாஸ் யோஜனா. அப்போ என்னன்னா நிலமற்றோருக்கு முதல் நிலம் கொடுக்குறாங்க. அடுத்து இந்திரா இந்திரா காந்தி வச்சுக்காங்க. அடுத்து இந்திரா காந்தி அம்மா சந்திக்கிறாங்க மூணு வருஷம் கழிச்சு, அவங்களும் ஒரு பெனிஃபிட் வந்து பண்ணுறாங்க. அடுத்து எண்பத்தி ஒம்போதில் எண்பத்தி ஒம்போதில் ஜவஹர் அவருடைய வேலைவாய்ப்பு திட்டமும் கிடைக்கிது. அப்போ எண்பத்தி மூணு, எண்பத்தாறு, எண்பத்தொம்போது மூணு திட்டம் முடிஞ்சு போச்சு. வேலைக்கு போனாங்க. நிலமற்றோர் எண்பத்தி மூணு, இந்திரா காந்தி எண்பத்தாறு, ஜவஹர் எண்பத்தி ஒம்பது. ரைட். அடுத்தது அப்போ முடிஞ்சு பாருங்க, எல்லா இயர்ஸும் முடிஞ்சு. எப்போ கேட்டாலும் என்ன கேட்டாலும் எப்போ கேட்டாலும் சொல்லுவீங்க. அடுத்தது அடுத்தது மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம். ஆத்தோரமாக வேலை வைப்பாங்க. குளத்து வேலைன்னா என்னது? ஆத்தோரமாக வேலை வைப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு அவ்வளோதான். மகாத்மா காந்திங்கிறது ஆத்தோரமாக அவர் எதை எடுத்தாலும் உப்பு எடுக்க போகிறேன், அதை எடுக்க போகிறேன், சமர்பதி ஆற்றின் கரையில், அப்புறம் அங்கே உப்பு சத்தியாகிரகத்துக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு தண்டி யாத்திரை போகிறேன்னு சொல்லி அந்த தண்ணி ஓரமாக தான், அந்த ஆத்தோரமாக தான் அவர் இருப்பார். அப்போ மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. அடுத்து பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா. ஆதர்ஸ்னால் ஒரு ஆதார் அட்டை எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு மினிமம் பத்து ரூபா வேணும் பிரிண்ட் அவுட் எடுக்க. ஒரு ஆதார் பிரிண்ட் எடுக்க பத்து ரூபா வேணும். அப்போ ரெண்டாயிரத்தி பத்து. அப்போ இந்த பக்கம் இயர்ஸ் எல்லாம் முடிஞ்சுச்சு. நான் கொஸ்டின் லாஸ்ட்டில் கேட்பேன், நீங்களே சொல்லுவீங்க. பாரத் நிர்மான் யோஜனா. இந்த பாரத் நிர்மான்னா அந்த பவுடர் இருக்கும். அந்த நம்ம க நம்ம கடையில் போய் பா கேட்டிங்கன்னா இந்த நிர்மான்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் இருக்கும், சோப் பவுட்ரு. சோப் பவுட்ரு அது வெறும் அஞ்சு ரூபா தான். நீங்கள் சோப் பவுட்ரு எவ்வளோக்கு வாங்கலாம்? அது பத்து ரூபா நினச்சிறாங்க. ஆதார் அட்டை தான் பத்து ரூபா, சோப் பவுட்ரு அஞ்சு ரூபா தான். ரைட்டா? பாரத் நிர்மான்னா ஒரு சோப் பவுட்ரு அஞ்சு ரூபா, ரெண்டாயிரத்தி அஞ்சு. அடுத்து ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம். மறுசீரமைப்புனா அந்த எதுக்காக அந்த பவுடர் வாங்குகிறோம்? அந்த துணியில் வந்து மறுசீரமைக்கிறோம். ஒரு துணியை வந்து என்ன பண்ணுறோம், ஜவஹர்லால் நேரு ட்ரெஸ் வந்து துவைக்கணும் கூட வச்சுக்காங்க, மறுசீரமைக்கிறதுக்கு தான் வாங்குறோம். அந்த ரெண்டையும் சேமாக வச்சுக்கணும். பாரத் நிர்மான், ஜவஹர்லால் நேரு மறுசீரமைப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு தான். அடுத்து ராஜீவ் ஆவாஸ் யோஜனா ரெண்டாயிரத்தி ஒம்பது, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா ரெண்டாயிரத்தி ஒம்பது. நீங்கள் பாருங்கள், ஒருத்தர் பேர் வந்தாலே கடைசியில் அந்த நம்பர் ஒன்பதுன்னு முடியுது. இப்போ ராஜீவ் ஆவாஸ் யோஜனா ரெண்டாயிரத்தி ஒம்பது. அடுத்து வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே என்னது ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அப்போ ஜவஹர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, ஜவஹர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ராஜீவ்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது, அவ்வளோதான். ஜவஹர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது. என்னது ரெண்டாயிரத்தி ஒம்பது. அடுத்து தேசிய ஊரக நலத்திட்டம். நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா நல்லா இருக்கணும்னா அஞ்சு ரூபா டாக்டரை போய் பாருங்கள். கண்டிப்பாக அவர் வந்து நல்ல ஒரு சின்ன மாத்திரை கொடுத்தாலும் நல்லா கேட்கும். ஸோ நலத்திட்டம்னா அஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சு. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். வாழ்வாதாரம்னா ரெண்டு பேர், இப்போ வாழ்வாதாரங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் வாழ்வாதாரம் கரெக்டாக இருக்கணும். வெறும் பெண்களை மட்டும் உயர்த்தக்கூடாது, ஆண்களையும் உயர்த்தக்கூடாது. ஸோ ஆண் பெண், அதான் ஒன்று ஒன்று. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம். வேலைக்கு உணவு திட்டம்னா வேலைக்கு உணவு தான் காலைல ஏழு மணிக்கு சோறு, நைட்டு ஏழு மணிக்கு சோறு. தேசிய உணவு பாதுகாப்புனா உணவுங்கிறது ஒரு நாளைக்கு மூணு வேளையை உணவு பாதுகாக்கணும். அவங்களுடைய வேலையாக அதானே கவர்மெண்ட்டு ஒரு குடோனில் வச்சுருப்பாங்க எல்லாத்தையும். உணவை என்ன செய்யணும்? கண்டிப்பாக அவங்க என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். உணவை வந்து பாதுகாக்கணும். அதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம். ரைட், எல்லாம் முடிஞ்சா இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்கீம் காமிக்கிறேன், உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு யாவுமே வரும். இப்போ பாருங்க, ஜவஹர் எண்பத்தி ஒம்பது. இப்போ பாருங்கள், வேலைக்கு உணவு திட்டம் எழுபத்தி ஏழு. எல்லாரும் ஒன்று கூடினாங்களா? ஒருங்கிணைந்த எழுபத்தெட்டு. அடுத்து ட்ரைசம் சுய வேலைவாய்ப்பு பயிற்சி போனாங்களா? எழுபத்தி ஒம்பது. அடுத்து நிலமற்றோர் சத்தியம் பண்ணாங்களா? மூணு பேர் எண்பத்தி மூணு. சத்தியம் பண்ண பின்னாடி அதுக்கப்புறம் இந்திரா, இந்திராவை பார்க்குறாங்க எண்பத்தி ஆறு, எண்பத்தஞ்சு டு எண்பத்தாறுன்னு போட்டிருக்கோம், நம்ம எண்பத்தாறுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஜவஹர் எண்பத்தி ஒம்பது. அப்போ ஜவஹர் எண்பத்தொம்போதுனா ராஜீவ் ரெண்டாயிரத்தி ஒம்பது, மகாத்மா காந்தி ரெண்டாயிரத்தி ஆறு, ஆதார் அட்டை பத்து ரூபா, பாரத் நிர்மான் அஞ்சு, நலத்திட்டம் அஞ்சு, ஊரக நலத்திட்டம் அஞ்சு, வாழ்வாதாரமாக ரெண்டு பேருக்கு வேணும்யா பதினொன்று, தேசிய உணவு பாதுகாப்பு ஒரு நாளைக்கு மூணு வேளை உணவையும் பாதுகாக்கணும் ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பணிக்கான படிப்பு, ப வேலைக்காகவே படிக்கிறது, வேலைக்காகவே இப்போ நம்மளாம் அப்படி தானே படிக்கிறோம். அப்படிங்கிறவர் யார் யாருன்னா பீட்டர், அடுத்து மார்டின் கன், அடுத்து கிறிஸ்டோர், மூணு பேர். பீட்டர், மார்டின் கன், கிறிஸ்டோர், இந்த மூணு பேருமே படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர், ஒரு மூணு பேர் சேர்ந்தால் பொதுவாக நம்மளும் படிப்போம். ஒருத்தர் பீட்டர் மாதிரி, உங்கள் மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் நினச்சிக்காங்க. ஒருத்தர் பீட்டர் மாதிரியே இருப்பார், ஒருத்தர் மார்டின் கண்ணா கண்ணு அசைக்காமல் படிச்சுக்கிட்டே இருப்பாப்புல, ஒருத்தர் பீட்டர்னா சும்மா ஏதாவது அடிச்சுக்கிட்டே இருப்பார், ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் முடிச்சிருவேன் முடிச்சிருவார். ஒருத்தர் மார்டின் கண்ணா கண்ணா சிமிட்டாமல் படிப்பார். ஒருத்தர் கிறிஸ்டோர் அப்படின்னு வச்சுக்கோங்க, கிறிஸ்டோர்னா சாமி கும்பிட்டே இருப்பார், எப்படியாவது மார்க் எடுத்துரும்னு. ஸோ மூணு பேர் மூணு விதமாக இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் நோபல் பரிசை வாங்கியிருக்காங்க. அவ்வளோதான், ரெண்டாயிரத்தி பத்து நோபல் பரிசை வாங்கியிருக்காங்க. இதுக்கு பேர் டிஎம்பி முறை. இது டிஎம்பி முறை, இது ஒன்று. அடுத்தது அடுத்து ஊரக வேலையின்மை, ஆ இருங்க, அடுத்து பத்து சதவீதம் விட இது நகர்ப்புற வேலையின்மையை விட குறைவாகும். இந்திய மொத்த வேலையின்மை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம். இந்தியாவில் மொத்த வேலையின்மை எவ்வளோ இருக்குன்னா எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்குது. மொத்த வேலையின்மை இந்தியாவில் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம். இதுக்கு நம்ம ஒன்றும் பெருசாக இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான், இது நம்ம பெருசாக எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது நகர்ப்புற வேலையின்மையை விட குறைவாகும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஊரக வேலையின்மை ஏழு புள்ளி எட்டு சதவீதம் ஆகும், இது நகர்ப்புற வேலையின்மையை விட குறைவாகும். இந்தியாவில் பொதுவாக எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம். இந்தியாவில் எட்டு புள்ளி அஞ்சு. வேலையின்மைனா எட்டு மணி நேரம் சும்மா உட்காந்துருக்க வேண்டியதே. வேலை இருந்தால் எட்டு மணி நேரம் வேலை பார்க்க போகிறோம், வேலை இல்லைன்னா எட்டு மணி நேரம் சும்மா இருக்கணும். இதுதான் இதுக்கு ஷார்ட்கட். இப்போ வேலை இருக்காப்பா உனக்கு? வேலை இல்லைங்க, எட்டு மணி நேரம் சும்மா இரு. வேலை இருக்காப்பா? ஏன் வேலை இருக்குங்க, எட்டு மணி நேரம் வேலை பாரு அப்படிங்கிறதான். ரைட். வேளாண் தொழிலாளர் விசாரணை குழு அறிக்கையின்படி எண்பத்தி நாலு சதவீதம் வேளாண் தொழிலாளர்கள் குறை வேலையுடைமையில இருக்காங்க. அப்படின்னா இந்த பாயிண்ட் நமக்கு தேவையில்லை. டக்குன்னு உங்களை கொஸ்டின் கேட்டால் ஒரு வருஷத்தில் எத்தனை நாளையா வேலை இல்லாமல் இருக்கீங்க கிராமத்தில்? ஐயா எண்பத்தி ரெண்டு நாட்கள்ங்கய்யா, முடிஞ்சு வச்சு. எண்பத்தி ரெண்டு நாட்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க, எண்பத்தி ரெண்டு நாட்கள். ரைட்டா? அடுத்தது அடுத்து இது இது ஒன்றும் இல்லை, இது குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள். பொதுவாக ரெண்டாயிரத்தி ஆறின் படி இவை வகைப்படுத்தப்பட்டனு இருக்காங்கல்ல. ஒரு ஆறை நீங்கள் வகைப்படுத்துங்கவே, பெரிய அகலமாக ஒரு தண்ணி அப்படியே வர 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 சின்னதாகும், அதை வர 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 கொஞ்சம் சின்னதாகும், அப்புறம் அகலமாகும். அப்போ குறு சிறு நடுத்தர எப்படி வேணாலும் ஒரு ஆறு வந்து இருக்கும். அது ரெண்டாயிரத்தி ஆறு முடிஞ்சு வச்சா. அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வங்கியில் கடன் வாங்குறது இது பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் படி சமூக பொருளாதார கணக்கெடுப்பின்படி மக்கள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க பதினெட்டு புள்ளி அஞ்சும் பதினோரு சதவீதம் பழங்குடியினர் இருக்குது. இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டே தேவையில்லை. உண்மையாகவே வந்து இடஒதுக்கீடுன்னு எடுத்துக்கிட்டால் தாழ்த்தப்பட்டவங்களுக்கு பதினெட்டு சதவீதமும் பழங்குடியினருக்கு ஒரு சதவீதம்னு இருக்கும். இந்த இடத்துல பதினெட்டு புள்ளி அஞ்சு பதினோரு சதவீதம் அவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணக்கெடுப்பு சாதி ரீதியான கணக்கெடுப்பு இது பெருசாக நமக்கு தேவைப்படாது கண்டிப்பான முறையில். சுய உதவி குழுக்கள்ங்கிறது சராசரி இருபது பெண்கள் வரை, சராசரி எவ்வளோ பேர்னா பதினாலு பேர். இந்த ஒரு சின்ன டேட்டாக்காக தான் இதை எடுத்தேன். ஏன்னா சுய உதவி குழு எல்லாருக்கும் தெரியும். தேசிய ஊரக நல அமைப்பு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏப்ரல் பன்னெண்டு. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னா கொடுக்குற மருந்து ஏமாந்து போகாமல் வாங்கணும். அந்த மருத்துவம்னு எடுத்துக்கிட்டால் மருத்துவமனை பன்னெண்டு மணி நேரம் கண்டிப்பாக செயல்படும். அஞ்சு ரூபா டாக்டர்லாம் பகலில் மட்டும்தான் இது பண்ணுவாங்க, பெருசாக நைட் எமர்ஜென்சிலாம் பார்க்க மாட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு பன்னெண்டு மணி நேரம் ஆஸ்பத்திரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்பி போகலாம், ஏமாந்து போக வேண்டியது இல்லை. நல அமைப்பு புரியும்னு நினைக்கிறேன் இந்த ஷார்ட்கட்டு, அவ்வளோதான். அடுத்து ஸ்லேட்டர் கிராமங்கள்னு சொல்லி மூணு கிராமத்துக்கு போனால் ரிசர்ச் பண்ணாங்க அப்படிங்கிற இது ஒரு விஷயம் நடந்திருக்கும். இது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தென்னிந்திய கிராமங்கள்ங்கிற புத்தகத்தை வெளியிட்டாங்க. ஷார்ட்கட் என்னன்னா காலேஜ் பசங்களை தான் அந்த ப்ரொஃபஸர் கூட்டு போயிருக்காரு ஸ்லேட்டர். அப்போ காலேஜ் பையனுக்கு அன்றைக்கி ஒரு பதினெட்டு வயசு இருந்திருக்கும். அப்போ கிராமத்துக்கு கூட்டு போய் இந்த பாருப்பா இந்த மாதிரி கிராமம்லாம் இப்படி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ என்னென்னா பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பதினெட்டில் வந்து தென்னிந்திய கிராமங்கள்ங்கிற புத்தகத்தை வெளியிட்டாங்க. அப்போ பதினெட்டு வயசு பையனை வச்சு அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த பையனை என்ன பண்ணியிருக்காரு, நீ இந்த கிராமத்தை பார்த்துக்கிட்டே இரு, சாகிற வரைக்கும் கொஞ்சம் பாடுறான்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவன் என்ன பண்ணியிருக்கான், பதினெட்டு வயசு பையன் முப்பது வயசில் ஒரு முறை, ஐம்பது வயசில் ஒரு முறை, அறுபது வயசில் ஒரு முறை, முப்பது ஐம்பது அறுபது ஈஸி பாருங்களேன். பதினெட்டு வயசில் ரிசர்ச் பண்ணிட்டான், முப்பது வயசில் அப்புறம் குடும்பம் குட்டியோட ஒரு தடவை பார்க்குறான், அப்புறம் ஐம்பது வயசில் ஒரு முறை பார்க்குறான், அறுபது வயசில் ஒரு முறை பார்க்குறான். அவ்வளோதான். இந்த டேட்டாஸ்க்காக தான் அந்த ஷார்ட்கட்டு. அப்போ ஸ்லேட்டர்னா யாருன்னு தெரியும், ஸ்லேட்டர்னா யாருன்னு தெரியும், இருபத்தி ரெண்டு கோடி பேர்னா என்னன்னு தெரியும், வேலையின்மை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம்னா தெரியும். அதுக்கப்புறம் என்னது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏப்ரல் பன்னெண்டு தேசிய ஊரக நல அமைப்புனா தெரியும். அடுத்து சுய உதவி குழு சராசரியாக பதினாலு பேர் அதனா தெரியும். அடுத்து அடுத்து சமூக பொருளாதார சாதி ரீதியான கணக்கெடுப்பின்படி தாழ்த்தப்பட்ட மக்கள் எவ்வளோ இருக்காங்க, பழங்குடியினர் எவ்வளோ இருக்காங்கன்னு தெரியும். எம்எஸ்எம்இ ரெண்டாயிரத்தி ஆறு ஒரு ஆறு எப்படி ஓடுன்னு தெரியும். அடுத்து எண்பத்தி ரெண்டு நாட்கள் வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னு தெரியும். அடுத்து இந்தியாவோட வேலையின்மை தெரியும். அடுத்து பணிக்கான படிப்பு யார், க பீட்டரு, மார்டின்கன், கிறிஸ்டோபர். கிரி கிறிஸ்டோபருங்கிற இடத்துல கிசோபா அகாடமி கிருஷ்ணன் சாரை கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். முடிஞ்சு வச்சு பீட்ரு எப்பயுமே சார் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மூணு பேர் கூட தான் இருப்பார். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னால் ஒரு மூணு பேர் தான் இருப்பார். பீட்ரு, மார்டின் கன், கிறிஸ்டோபர். கிறிஸ்டோபரை கிசோபா அகாடமியாக வச்சுக்காங்க. மார்டின் கன் அப்படிங்கிறது இணையாக வச்சுக்காங்க. பீட்ருங்கிறத கூட ராஜு சார் இருக்கார்ல அவரையாக வச்சுக்காங்க. முடிஞ்சு வச்சு மூணு பேர். இப்படி கூட ஞாபகம் வச்சிங்கன்னா பணிக்கான படிப்பு ஜாப் ஸ்டடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சாரை. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. ரைட். அடுத்தது இது பாரத் நிர்மாணம் ரெண்டாயிரத்தி அஞ்சு சொல்லிட்டேன், முடிஞ்சு, அவ்வளோதான். So thank you thank you to all, thank you. கண்டிப்பாக இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஃபேஸ் காமிச்சு வரதை விட இந்த விஷயத்தை காமிச்சு வந்தால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் வந்தேன். நீங்கள் இப்போ போய் படித்து பாருங்க, அடப்பாவிகளா இதை எவ்வளோ நேரம் நம்ம படிச்சிருக்கோம். இதுதான் விஷயம். அடுத்தடுத்த படங்களை அடுத்தடுத்து பார்ப்போம். Thank you thank you to all, thank you.